இன்றைக்கி ஒரு செம்ம டேஸ்டான ரெசிபி வெண்டைக்காய் வேப்புடு பார்க்க போகிறோம். அதாவது ஆந்திரா ஸ்டைலில் அட்டகாசமான டேஸ்ட்டில் வெண்டைக்காய் வறுவல் தான். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு தாளிச்சுக்கோங்க. பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தாளித்த பிறகு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. கட் பண்ண வெண்டைக்காவையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்குறதுக்கு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். வெண்டைக்காய் நல்லா வதங்கின பிறகு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. வெண்டைக்காய் வச்சு செஞ்ச ரெசிபி வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ மிக்சர் ஜாரில் 2 காஞ்ச மிளகாவும் ஒரு கைப்பிடி வேர்க்கடலையும் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதை வெண்டைக்காய் கூட சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டாக நல்லா காரசாரமாக ஒரு வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆந்திரா ஸ்டைல் வெண்டைக்காய் வேப்புடுவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.